கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் இணைந்து வந்து ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தாவின் பிரசன்னத்தினாலே எங்களை மூடிக்கொள்ளுங்க, உம்முடைய கிருபையினாலே எங்களை ஆளுங்க, உம்முடைய அற்புதத்தினால் எங்களை வழி நடத்துங்கப்பா. நாங்கள் ஆண்டவரே, நீங்கள் செய்த நன்மைகளுக்கு நாங்கள் ஒன்று செய்ய முடியாது. நீங்கள் எங்களுக்கு ஏராள நன்மைகளை மேன்மைகளை தந்திருக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு எபிரேய நிருபம் பதிமூணாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம், ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். வாசித்த இந்த வேத வசனத்தில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவருக்கு அவருடைய நாமத்தை துதிக்கிறதற்கு இந்த நாட்களிலே தேவன் ஏற்படுத்தி வச்சிருக்கிற ஒரு மகிமையான காரியம், உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்ம எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பைபிளை நீங்கள் படிச்சீங்கன்னா, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லி சங்கீதத்தில் நீங்கள் பார்க்க முடிகிறது. சங்கீதம் ஐம்பதாம் சங்கீதத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளி வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாட்களிலே தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். அது ஆண்டவர் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி என்று சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அந்த சங்கீதத்தில் பதினாலு பதினைந்தை கூட நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் கவனிங்க. பதினாலு பதினைந்து, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எதற்காக நம்ம தேவனுக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தினோம்னா, நமக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்று வைத்து கொள்ளுங்கள். ஏதோ சில போராட்டங்கள், சில பிரச்சனைகள், சில நெருக்கடிகள், அல்லது நாம் விரும்பாத சில பாதையில் நமக்கு விரோதமாக சத்துரு சில தீமையான காரியங்களை செய்வதற்கு முயற்சி பண்ணுறோம்னா, அந்த சமயத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன? ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு பொருத்தனை செலுத்திட்டு ஆபத்து வருகிற அந்த சமயங்களில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா அவர் நம்மளை விடுவிப்பேன்னு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஜெபிக்கிறது மாத்திரம் நமக்கு பலனை தராது. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம தேவனை ஸ்தோத்தரிக்க மறக்கவே கூடாது. அநேகர் பாருங்க, ஆண்டவரை துதிக்கிறதையும் ஸ்தோத்திரம் பண்ணுகிறதையும் இன்றைக்கி விட்டு விடுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு மனுஷன் தேவனாகிய கர்த்தரை அறிந்த பிறகு, அவர் தேவன் என்று அறிஞ்ச பிறகு அவரை ஸ்தோத்தரியாமலும் அவரை துதிக்காமலும் அவரை மகிமைப்படுத்தாமலும் ஒருவன் இருக்கிறான் என்றால், வேதம் சொல்லுகிறது, அந்த மனுஷனுடைய இருதயமானது கெட்டு போகும் என்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு அழகாக சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. நீங்கள் ரோமர்களின் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தில் வாசிக்கும்போது, அவர் தே அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள், உணர்வு இல்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பார்த்தீங்களா? அப்போ ஒரு மனுஷன் தேவன் செய்த நன்மைகளை நினச்சி அவரை ஸ்தோத்தரிக்காமல் இருக்கும்போது, அவன் தேவன் நல்லவர் என்பதை அறிஞ்ச பிறகும், தேவன் நன்மை செய்கிறவர் என்று தெரிந்த பிறகும் தேவனை மகிமைப்படுத்தாலும் சோத்தரியாமல் இருந்தால் அவன் சிந்தனையில் அவன் வீணாய் வீணராய் மாறிடுவான். உணர்வு இல்லாத அவனுடைய இருதயத்தில் இருள் வந்து மூடிக்கொள்ளும் என்று சொல்கிறதை நம்ம இங்கே காண முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலையும் கூட இன்றைக்கி பலவிதமான போராட்டத்திற்கு என்ன காரணம், பலவிதமான பிரச்சனைக்கு என்ன காரணம், பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் நீங்கள் போயிட்டு அதிலிருந்து விடுதலை பெறாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அவர் தேவன் என்று அறிந்து அவரை அவரை ஸ்தோத்தரியாமலும் அவரை மகிமைப்படுத்தாமலும் இருக்கிறதுனால இருள் நம்மளை என்ன செய்கிறது? சூழ்ந்து கொள்கிறது. அதனால் சில நேரம் நம்மளால் கடக்க முடியாத சில பயங்கரமான போராட்டத்தின் வழியாக நம்ம கடந்து போக வேண்டியது இருக்கிறது. அதனால் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை நம்ம எப்பவும் தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்படி எப்பவும் தேவனுக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்துவதில் தேவன் வந்து சந்தோஷப்படுறாரு. நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரை துதித்து அவரை ஸ்தோத்தரித்து அவரை மகிமைப்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் தேவனை ஸ்தோத்தரித்து தேவனை துதித்து தேவனுடைய நாமத்தினால் வருகிற விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.